ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தோன்ன என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னாரு. ஒரிசாவில் போய் இங்க இருக்க பூரி சங்கராச்சாரியா இது ஜெகநாதர் கோயில்ல இருக்க சாவியை தமிழங்க திருடிட்டு போயிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இங்க தமிழ் சொந்தங்களேன்னு சொல்லிட்டு தமிழ் தேர்தல் முடிஞ்சோடனே ஒரிசாவில் போய் தமிழர்களை திருடர்கள்னு சொல்ற. ராமரே அவரை வந்து காப்பாத்தல. ராமர் கோயிலை வச்சு ஜெயிச்சிடலாம், மக்கள் ராமர் கோயில் கட்டினதுனால நமக்கு வாக்களிப்பார்கள் நினைத்த அந்த கனவை தகர்த்தெறிந்து ராமர் கோயில் கட்டிய அந்த 5 தொகுதிகளிலும் பாஜக தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் ராமரை அரசியலுக்கு பயன்படுத்தியதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவே காட்டு. இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடியோட நிலைமைய பதவியேற்பு விழாவிலே பார்த்தோம். சந்திரபாபு நாயுடு வர்றாரு, எந்திரிச்சு. அதே சந்திரபாபு நாயுடு அப்பாயின்மெண்ட் கேட்டு வாசல்ல 3 மணி நேரம் காத்திருந்தார். காலம் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு மாநில கட்சிக்கு எழுந்து வணக்கம் சொல்ல வைத்த அந்த நிலையை உருவாக்கியது நம்ம தளபதி மு.க. ஸ்டாலின் அமைத்த இந்தியா கூட்டணி தான். நாங்கெல்லாம் ஆஸ்திரேலியாவுக்கு போனோம். ஆஸ்திரேலியா போனேன்னு பெருமை பீத்தாதன்னு நினைக்காதீங்க, ஒரு சம்பவத்துக்காக சொல்றேன். ஒருத்தர் வீட்டுல தங்கியிருந்தான். அந்த வீட்டுல பாத்ரூமுக்கு தாப்பாவே கிடையாது. ஏண்டான்னு கேட்டா, இங்க அது எதுக்குமே நாங்க தாப்பாரே யூஸ் பண்றது இல்லைங்க, சின்ன பிள்ளைய போய் கதவை சாத்திட்டு சூசைட் பண்ணிக்குதுங்க, அதனால தாப்பாலே போட மாட்டோம், நீங்க வாட்டி ஃப்ரீயா குளிங்க அப்படிங்கிறான். எப்படா டேய். அப்புறம் நான் ஒரு ஐடியா பண்ணேன், நம்மள்ட்ட தான் கைவசம் இருக்க, பாத்ரூமை தாப்பா போடாம வச்சுட்டு சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே குளிக்கிறது. முருகன் பாட்டுல இருந்து ஆரம்பிக்கிறது, அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னா குளிக்கிறது. அந்த ஆஸ்திரேலியாக்காரரு லியோனி குளிச்சுக்கிட்டு இருக்காரு, யாரும் உள்ள போகாதீங்க. எப்படி வெறும் பாட்டா பாடி இப்படி தாப்பா போடாத பாத்ரூம்ல எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு வேதனையோட பயந்து பயந்து குளிப்பானோ அதே நிலைமை தான் இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு. nitishkumar chandrababu Naidu எப்ப என்ன பேசுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு.